உங்களுடைய உங்களுக்கு உங்களுக்கு வேண்டப்பட்ட அந்த நபர், குறிப்பிட்ட அந்த நபர் பணத்தை பெரும் முதலாளியாக இருந்து பணத்தை வாரி கொட்டி செலவழிச்சிட்டு இருக்கிறவர், ஊடகத்துக்கு வாரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர், சில குறிப்பிட்ட யூடியூபர்களுக்கு மட்டும் பணத்தை கொடுத்து ஒரு நெரேட்டிவ் உருவாக்குறது, ஒரு குறிப்பிட்ட naam tamilar கட்சி அதனுடைய வளர்ச்சியை வந்து கொச்சப்படுத்துறது. திமுக விட பத்து மடங்கு இன்னைக்கு வந்து நிற்குது தவெக. அத்தனையும் பணம், அத்தனையும் பணம். இது ரொம்ப நாள் நீடிக்காது. எல்லாருமே வந்து பேசிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே கருணாநிதி மீது வந்து அவதூறு பரப்பாதவர்கள் யாருமே இல்லை. அவருடைய சக காலத்தில் இருந்த அந்த தலைவர்கள் அத்தனை பேரும் மாபெரும் அவதூறு குற்றச்சாட்டு சொல்லிட்டு தான் போனாங்க. அதையும் தாண்டி நின்றார். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது சரி, அதுக்கு அதிகாரத்தில் வந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து செல்வாக்காக இருந்த அந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாகவே எஸ் டி சோமசுந்தரம் உள்ளிட்ட பலரும் கிளம்புனாங்க, எதிர் அரசியல் செய்தாங்க. முடியல, எம்ஜிஆர் தான் நின்னார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அவருக்கு அணுக்கமாக இருந்து இப்போ பல்வேறு கட்சியில் இருக்கிறாங்க எல்லாருமே. சிலர் அதிமுகவிலே போய் இருக்கிறாங்க. அவர் தான் அடுத்த முதலமைச்சர் நிலை இருந்தது எம்ஜிஆர் மறைந்த போது. ஆர் எம் வீரப்பன் அவர் தான் முதலமைச்சர்னு ஒரு பெரிய லாபி. அப்படியானவர்களாம் சேர்ந்து ஒரு கட்சி செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக. என்ன ஆச்சு? காலப்போக்கில் எல்லாமே இல்லை, செல்வி ஜெயலலிதா தான் நிற்கிறாங்க. நாம் தமிழருக்கு நீங்கள் ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம், எனக்கும் விமர்சனம் இருக்குது. அவர் பேசக்கூடிய சில இடங்களில் எல்லாத்துலேயுமே உடன்பாடு இல்லை. ஆனால் வைக்கிற அந்த அவதூறு இருக்குல்ல, நீங்கள் அதை பயன்படுத்துறீங்கள, அது தவெக அன்னைக்கு கையில் எடுக்குது. பார்த்தா அவங்க தளத்தில் முழுக்க பிரதான கட்சி திமுக விட்டுறாங்க, பிரதான கட்சி அதிமுக விட்டுறாங்க, பிரதான தேசிய கட்சி congress விமர்சிக்கவே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு அரசியல் கொள்கை எதிரி, சரி. congress வந்து உங்களுக்கு கொள்கை உடன்பாடா? இன அழிப்பு செய்த congress அதை கேட்குறாங்க, மேடையில் கேட்குறாங்க, naam tamilar கட்சி கேட்குறாங்க, பதில் இல்லை. அவதூறு எடுக்கிறீங்க நீங்கள் இப்போவே. இந்த இந்த இப்போ தான் முளைச்சிருக்கிறீங்க, ரெண்டு வருஷம்தான் விலை போட்டு விதை போட்டு, இதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த அவதூறு அரசியல் எடுக்கிறீங்க. நாகரிகமான ஒரு அரசியல் உங்ககிட்ட இருக்கிற பிள்ளைங்களை வச்சு நடத்த முடியல.